மனுஷனா பொறந்த எல்லாருமே எல்லா இடத்துலயும் சரி, சரி, சரி அப்படின்னு சொல்லி பூம் பூம் மாடு மாரி தலையாட்டுறது அப்படிங்கிறது சரியான விஷயமே கிடையாது. சில விஷயங்களுக்கு சில இடத்துல NO அப்படிங்கிறது சொல்லி தான் ஆகணும். நம்மள பத்தி யாராவது ஏதாவது நினைச்சுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே எல்லாத்துக்குமே தலையாட்டணும் அப்படின்னா, வாழ்க்கையில நிம்மதியோ, மகிழ்ச்சியோ இருக்கவே இருக்காது. நாம NO சொல்ல வேண்டிய இடம், அது நம்ம வீடா இருக்கலாம், இல்ல ஆஃபீஸா இருக்கலாம், இல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், யார் வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, NO அப்படிங்கிறத எப்ப வேணாலும் சொல்லணும் நீங்க. சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி தான் ஆகணும். NO வந்து சொல்ல வேண்டிய இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல ஃபுல்லா பார்க்க போறோம். பிடிச்சவங்க தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். வீட்ல இருந்தோம் அப்படின்னா, நம்ம NO சொல்ல வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது என்னென்னன்னு பார்த்துரலாம். ஒரு வீட்ல ஒரு இல்லத்தரசி, அதாவது ஹோம் மேக்கர் இருக்காங்க அப்படின்னா, தன்னோட குடும்பத்துக்காக எல்லா வேலையையும் இழுத்து போட்டு செய்வாங்க. அதாவது தானே மனமுவந்து செய்வாங்க. சமையலா இருக்கட்டும் சரி, வீடு சுத்தம் பண்றது, துணிமணிய துவைக்கிறது, அத காய வைக்கிறது, மடிச்சு வைக்கிறது, குழந்தைய பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செய்வாங்க இல்லையா? தனக்கான நேரம் அப்படிங்கிறத அந்த நாள்ல வந்து ஒ- கொஞ்ச நேரத்தையாவது தனக்கான நேரம். அவங்களுக்கு வந்து எந்த ஹாபி வேணா இருக்கட்டுமே, இப்போ புக் படிக்கிறதா இருக்கட்டும், பிடிச்ச சீரியல் பார்க்கறதா இருக்கட்டும், இல்ல ஏதாவது கை ஹேண்ட் கிராஃப்ட் ஏதாவது தெரிஞ்சதா இருக்கட்டும், இல்ல எழுதுறது, வெளியில போறது, இந்த மாரி தனக்கு பிடிச்ச எந்த வேலையா இருந்தாலும் சரி, அவங்க அந்த டைம்ல கண்டிப்பா தனக்கான நேரத்த உபயோகப்படுத்திக்கணும். அந்த நேரத்துல யாராவது தலையிட்டு ஏதாவது சொல்றாங்க, ஏதாவது கேட்கறாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு அந்த இடத்துல NO சொல்லி பழகுங்க. உதாரணமா பார்த்தோம்னா, ஒரு ஹோம் மேக்கர் இருக்காங்க. அப்பதான் வந்து வீட்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு, சமையலா இருக்கட்டும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அப்பாடா! அப்படின்னு சொல்லி வீட்ல ஒரு இடத்துல வந்து உட்காருவாங்க. அந்த நேரத்துல தான் இன்னொரு ஐட்டம் கூடுதலா நீ செஞ்சிருக்கலாம். அது கொஞ்சம் செஞ்சு தரியா? அப்படின்னு சொல்லி யாராவது கேட்கலாம். உங்க ம், பையனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், இல்ல கணவரா இருக்கலாம், யாரா வேணா இருந்துட்டு போட்டுமே. அவங்க கிட்ட NO அப்படிங்கிறத சொல்லணும். இல்ல என்னால NO சொல்ல முடியாது அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, நாளைக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி பழகுங்க. எல்லாத்துக்குமே சரி, சரி அப்படின்னு சொல்லி அந்த வேலையை இழுத்து போட்டு செஞ்சீங்க அப்படின்னா, வேலை மீது மட்டும் வந்து உங்களுக்கு சலிப்பு வராது. அந்த வீட்ல இருக்க எல்லா மனிதர்கள் மேலயும் ஒரு சலிப்பும், அலுப்பும் வர்றது அப்படிங்கிறது ஒரு சகஜமான விஷயம். அதனால தான் சொல்றேன், NO அப்படிங்கிறத சொல்றதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. இல்ல NO சொல்ல என்னால முடியாது, அந்த மாரி ஸ்ட்ரிக்ட்டா என்னால பேச முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவா யோசிச்சு, இல்ல என்னால இப்போ பண்ண முடியாது, நான் அப்புறமா பண்ணி தரேன் அப்படிங்கிறதையாவது நீங்க கொஞ்சம் பழகுங்க. பிள்ளைகள் எப்பவுமே பெத்தவங்கள தேவைக்கு மேல கசக்கி பிழிஞ்சு, இத செஞ்சு குடு, அத செஞ்சு குடு, இத வாங்கி குடு, அத வாங்கி குடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தயவு செஞ்சு அந்த இடத்துல NO சொல்லி பழகுங்க. இவ்வளோதான் என்னால உனக்கு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பெற்றோர் கண்டிப்பா சொல்லணும். அவங்களுக்கு அவங்க சொல்றது எல்லாத்தையும் தலையாட்டணும் அப்படிங்கிற அவசியம் எப்பயுமே கிடையாது. கையில பணம் இல்லாட்டினாலும் பரவால்ல, கடன் வாங்கியாச்சும் என் பிள்ளைக்கு அவ கேட்கிற பொருள நான் வாங்கி தரணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நம்ம பிள்ளைக்கு நம்ம NO சொல்றது கட்டாயம் தெரியணும். நம்ம எந்த இடத்துல NO சொல்லுவோம், இந்த இடத்துல எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, பிடிக்காத ஒரு விஷயம், எங்க அம்மாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த இந்த இடத்துல என் அம்மாக்கோ, அப்பாக்கோ நான் பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணேன் அப்படின்னா, அவங்க கண்டிப்பா NO சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்த உங்க குழந்தைகள் மனசுல நீங்க உருவாக்கணும். அதே மாதிரி பிள்ளைகளும் சரி, பெற்றோர்கள் எனக்கு பிடிக்காத இந்த கோர்ஸ்ல என்னோட பெத்தவங்க என்ன வற்புறுத்தி சேர்க்கிறாங்க அப்படின்னா, தைரியமா பிள்ளைகள் வந்து இல்ல என்னால முடியாது அப்படின்னு NO சொல்லி தயவு செஞ்சு பழகுங்க. பெற்றோருக்காக தலையாட்டி தலையாட்டிட்டு படிக்காத, அதாவது பிடிக்காத ஒரு கோர்ஸ எடுத்துட்டு இஷ்டம் இல்லாம படிக்கிறத விட்டுட்டு, பெற்றோருக்காக தலையாட்டிட்டு அ ரொம்பவே கஷ்டமா, இஷ்டமே இல்லாம அந்த கோர்ஸ படிச்சு முடிக்கிறதுல எந்த ஒரு பலனுமே இல்ல. அதுக்கு பதிலா பெற்றோர்கிட்ட எப்படியாவது பேசி புரிய வைக்க பாருங்க. அலுவலகத்துல எப்படி NO சொல்லணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கூட வேலை பார்க்குற மனிதர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் கேட்டாங்க அப்படின்னா, அத செய்றதுல கண்டிப்பா தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம அடுத்த வாட்டி அவங்கள்ட்ட எதிர்பார்க்கும்போது அப்பதான் நமக்கு செஞ்சு குடுப்பாங்க. அதுல எந்த தப்புமே கிடையாது. அ அவங்க ஏதாவது சந்தேகம் கேட்டாங்க அப்படின்னா, அத நிவர்த்தி பண்ணி குடுக்கலாம். ஆனா, எந்த இடத்துல NO சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வேலையையும் சேர்த்து உங்க தலையில கட்டுறப்போ, தயவு செஞ்சு தைரியமா NO சொல்லுங்க. ஏன் அப்படின்னா, ஒரு மனுஷன் அந்த நாள்ல அவங்களோட வ- வேலைய முடிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம். அதுலயும் இன்னொருத்தரோட வேலையும் கூடுதலா பார்க்கிறம்போது, தன்னோட வேலையில ஏதாவது ஒரு தவறுகள் கண்டிப்பா பண்ண நேரலாம். அந்த நேரத்துல NO அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அழுத்தமான சொல்லா கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி எதிர்பாலினத்தவர் வந்து உங்ககிட்ட தேவையில்லாம வழியிறது, அசட்டையா பேசுறது, இந்த மாதிரி செயல்கள் செய்யும்போது தைரியமா NO சொல்லுங்க. உங்கள்ட்ட யாராவது வந்து நம் உங்க கூடவே பணிபுரியிற இன்னொரு நபர பத்தி ஏதாவது கிசுகிசுக்களோ, வதந்திகளையோ பேசும்போது தயவு தாட்சணியமே பார்க்காம NO சொல்லுங்க. ஏன் அப்படின்னா, அவங்க கூட இப்ப நீங்க த- தாராளமா நீங்க வந்து காசிப்ஸ் பேசலாம். ஆனா அந்த நபருக்கு போகாம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கூட பேசுற அந்த நபரே நீங்க என்ன சொன்னீங்கங்கிறத போய் அவர்கிட்ட சொல்லலாம் இல்லையா? அதனால காசிப்ஸ் அப்படிங்கிறத, மத்தவங்கள பத்தி புறம் பேசுறது அப்படிங்கிறத தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. அந்த மாரி யாராவது பேச வந்தாலுமே, இல்ல எனக்கு என்னால என்னால பேச முடியாது. இது மாரி பேசினா எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறத தயவு தாட்சணியமே பார்க்காம சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா, அது உங்களுக்கு அது உங்களுக்கு உங்களோட கெரியர்ல ரொம்பவே ஒரு நல்ல முன்னேற்றத்த குடுக்கும். முகநூல் போன்ற சமூக வலைத்தளங்கள்ல அறிமுகம் இல்லாத நபர் வந்து மெசஞ்சர்ல வந்து தேவையில்லாம குட் மார்னிங் சொல்றது, இல்ல ஏதாவது சேட் பண்றது, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தைரியமா NO சொல்லுங்க. WhatsAppல நம்மள்ட்ட நல்லா பழகிய நபரே நம்மள்ட்ட தேவையில்லாம நெறைய வீடியோக்கள, இல்லைன்னா எக்கச்சக்கமான மெசேஜ்கள அனுப்பி தொந்தரவு பண்றாங்க அப்படின்னா, தைரியமா NO சொல்லுங்க. தேவைன்னா அவங்கள பிளாக் கூட பண்ணுங்க. தவறே இல்ல. சில சமூக வலைத்தளங்கள்ல ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு எல்லை மீறுறது ரொம்பவே சகஜமாயிட்டு வருது. அதே மாதிரி சமயங்கள்ல NO அப்படிங்கிற சொல்றது அவசியம். நம்ம நேரத்த திங்கிறதுக்கு யாருக்கும் எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதனால தைரியமா முதல்ல தைரியமா இருக்க கத்துக்கோங்க. தைரியமா NO அப்படின்னு சொல்ல ப- பழகிக்கோங்க. எந்த இடத்துல NO சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் நீங்க கிரியேட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இவங்க வந்து நம்மள்ட்ட எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் எடுத்துக்க ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களால NO அப்படிங்கிற வார்த்தைய சொல்ல முடியும். நம்மோட வாழ்க்கையில சில சமயங்கள்ல இந்த விஷயத்த நம்ம அன்னைக்கே மாத்தி செஞ்சிருந்தோம்னா, இன்னைக்கு வேற விதமான மாற்றங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்குமே அப்படின்னு யோசிச்சு அப்படின்னு யோசிச்ச தருணங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நிறையவே இருக்கும். அப்படி கண்டிப்பா NO சொல்ல வேண்டிய இன்னும் ஏழு தருணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எப்பவுமே பதட்டத்துல இருக்கும்போது முடிவு எடுக்காதீங்க. அப்படி அவசரமா நம்ம எடுக்கிற முடிவு நமக்கு நன்மையே விளைவிக்காது. அதனால யோசிச்சு நிதானமா ஒரு விஷயத்துல முடிவெடுக்கணும். கோவமாவோ பதட்டமாவோ இருக்கும்போது ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு நீங்க போறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பா அந்த இடத்துக்கு NO சொல்லி பழகுங்க. அடுத்தது கடன் இல்லைன்னா ஷூரிட்டி அப்படின்னு சொல்லி யார் கேட்டு வந்தாலுமே NO அப்படின்றத சொல்லிடுங்க. நல்லா போயிட்டு இருக்க வாழ்க்கையில கடன் வாங்குறதுனாலயோ இல்ல கடன் கொடுக்கறதுனாலயோ பிரச்சனைகள் வ- கண்டிப்பா வரும். கடன் அன்பை முறிக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே உண்டு. அதனால யாரா இருந்தாலும் சரி, கடன் அப்படின்னாலே அதுக்கு தயவு செஞ்சு NO சொல்லுங்க. பின்னாடி நீங்க கஷ்டப்படாதீங்க. அந்த கஷ்டம் வந்து அவங்களுக்கு சேர்ந்ததா மட்டும் இருக்காது, உங்களையும் சேர்த்து வாட்டும். அதனால பல துன்பங்களுக்கு நீங்க ஆளாகலாம். சில பேர் கே அடுத்தது சில பேர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பிடிக்காத விஷயங்கள செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த சமயத்துல நமக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே NO சொல்றதுல ஒரு த- தயக்கமும் கூச்சமும் இருக்கலாம். சிலர் நம்மள்ட்ட எது கேட்டாலும் NO சொல்ல மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே வந்து உதவி கேட்பாங்க. எப்பவுமே நம்மளோட பலவீனத்தை அடுத்தவங்க முன்னாடி காட்டாதீங்க. அதை வந்து அவங்க ஆதாயமா எடுத்துக்கொள்ள முயற்சிக்கிற இடங்கள்ல கண்டிப்பா NO சொல்லி பழகுங்க. தயவு செஞ்சு எல்லார்கிட்டயும் வந்து இளிச்சவாய் அப்படிங்கிற பட்டத்தை வாங்காதீங்க. அடுத்தது உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறேன். இப்ப நான் ஒரு நான் வந்து என்னோட வெயிட் லாஸ் பண்ணணும், நான் டயட்ல இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா அதிக உணவை எடுத்துக்கொள்றதுல NO அப்படின்னு சொல்லுங்க. யாரு இருந்தாலும் சரி, நம்ம வற்பு யார் நம்ம வற்புறுத்தினாலும் அந்த கட்டுப்பாட்டை நமக்கே நம்ம விதிச்சுக்கணும். உடல் நலத்துல அக்கறை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அவங்க அவங்களோட உடல் நலத்துல அக்கறை வேணும். சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். அதனால தான் நீங்க உணவு கட்டுப்பாட்டுல இருக்கும்போது கண்டிப்பா வந்து அதிக உணவு எடுக்கிறப்ப NO அப்படிங்கிறத சொல்லுங்க. அடுத்தது வாழ்க்கையில தொழில் சார்ந்து அதாவது பிசினஸ் பண்றீங்க, அந்த அந்த டைம்ல முன்னேறி போயிட்டே இருக்கிற டைம்ல ஏதாவது தேவையற்ற கவன சிதறல்கள் கண்டிப்பா NO சொல்லுங்க. இல்ல இல்ல அப்படின்னா நாம வெற்றி அடையிறதுல தாமதம் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்துட்டு தான் போகும். நம்ம ஒரு இலக்கை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கோலை ரீச் ஆகுற வரைக்கும் எங்கேயுமே கவனத்தை சிதற விடாதீங்க. அடுத்தது சில இடங்கள்ல சமூக விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற கண்ணியம் காரணமா தேவையற்ற பழக்கங்களை வளர்த்துக்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு NO சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கே நம்ம அடிமையாக வேண்டிய நிலை கண்டிப்பா ஏற்பட்டுடும். அடுத்தது நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கும். அதை யார் யாரோ எப்படி எப்படியோ சொல்லி நம்ம வற்புறுத்தினாலும் கண்டிப்பா NO சொல்லுங்க. இப்போ நம்மளோட க்ளோஸ் ரிலேஷன் யாராவது இருக்காங்க, இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, உன் நன்மைக்கு தான்ப்பா சொல்றேன், அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்த நம்மள வற்புறுத்தி ஒரு காரியத்தை செய்ய சொல்றப்போ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல NO சொல்றதுல தவறே கிடையாது. நம்ம செய்யற செயலுக்கு நாமே முதல்ல முழு பொறுப்பு அப்படிங்கிறத முதல்ல எப்பவுமே கருத்துல வச்சுக்கோங்க. எந்த விஷயம் பண்ணாலும் அதை நான் தப்பா பண்ணியிருந்தாலும் சரி, ரைட்டா பண்ணியிருந்தாலும் சரி, அந்த விஷயத்துக்கு நான் தான் முழு பொறுப்பு அப்படிங்கிற எண்ணத்தை உங்க மனசுல நீங்களே விதைச்சுக்கோங்க. அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறதுல முடிவெடுக்கிற தன்மை வரும். அந்த முடிவு கரெக்டான முடிவா நம்ம எடுக்கிறதுக்கான பழக்கம் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால யாரு நம்மளை வற்புறுத்தினாலும் சரி, ஒரு விஷயம் நீங்க தப்பு பண்ணலாம். சரி, அதுல ஒண்ணும் தப்பு தப்பு இல்லை. எல்லாருக்குமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோ டவுன்ல நம்ம போறோமோ, அப்பதான் வாழ்க்கையில முன்னேறதுக்கான படிகளா அது இருக்கும். நாங்க நான் இந்தந்த இடத்துலலாம் தப்பு பண்ணேன், இந்தந்த இடத்துலலாம் நான் NO சொல்ல தவறிட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல வரும். அப்போ நீங்க கண்டிப்பா NO சொல்லி பழகி தான் ஆகணும். இப்போ எந்தெந்த இடத்துலலாம் NO சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்கள வந்து சந்திக்கிறேன். நன்றி.